துலா ராசி நேயர்களே, சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு எட்டில் சஞ்சாரம் செய்வது அவ்வளவு சிறப்பு என கூற முடியாது. குறிப்பாக மே பதினாலாம் தேதி வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் மூணு ஆறுக்கு அதிபதி என்ற காரணத்தினால் அவர் எட்டில் சஞ்சரித்தாலும் பெரிய கெடுதிகளை செய்ய மாட்டார் என்றாலும் பண விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எல்லாத்திலும் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு நீங்கள் செயல்படுவது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் மே மாதத்துக்கு பிறகு லைஃப்ல வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில ஒரு சில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்து குறிப்பாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது சற்று சுமாரான அமைப்பாகும். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஏற்பட உள்ள சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கும் மே பதினேழாம் தேதி ஏற்படக்கூடிய குரு மாற்றத்தின் மூலமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கும் பெயர்ச்சியாவது மிக மிக ஒரு அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக முதல் மூன்று மாத காலங்கள் சற்று நீங்கள் கவனத்தோடு நிதானத்தோடு இருந்துவிட்டால் ஏப்ரல் முதல் சனியின் சஞ்சாரத்தாலும் மே பதினைந்துக்கு பிறகு குருவின் சாதக சஞ்சாரத்தாலும் உங்களுக்கு பார்த்தோமானால் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகே தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியினை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆரம்ப காலத்தில் சற்று கவனத்தோடு இருந்து விட்டால் ஏப்ரல் முதல் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியிலும் நீங்கள் கவனத்தோடு இருந்து விட்டால் மேற்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் பதவி உயர்வுகளை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்களும் விரும்பிய இடமாற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகங்களும் உண்டாகும். புதிதாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு கூட ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு ஏற்படும். அடுத்து குறிப்பாக சனி ஆறில் சஞ்சாரம் செய்யிருப்பது ஒரு மிகவும் அற்புதமான அமைப்பாகும். ஏப்ரல் முதல் சனி ஆறில் சஞ்சாரம் செய்யிருப்பதால் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், வம்பு வழக்குகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் முதல் மூன்று மாத காலங்கள் மட்டும் சற்று கவனத்தோடு இருந்து விட்டால் அதன் பிறகு வரக்கூடிய காலங்களில் ஒரு மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ள காலத்தில் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஆண்டு பிற்பாதியில் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நீங்கள் வாங்கிய கடன்களை பைசல் செய்யக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உண்டாகும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு ஏற்படும். வரும் நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும்.